தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய உதவி பேராசிரியருக்கான தேர்வுக்காக நம்ம வந்து தயாராகிட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில திறனாய்வு முறைகள் குறித்து நம்ம தொடர்ச்சியாக உரையாடிட்டு இருந்தோம். அதுல மனப்பதிவியல் impressionism என்கிற ஒரு திறனாய்வு முறை குறித்து இன்று நாம் வந்து உரையாடலாம். இந்த மனப்பதிவியல் அப்படிங்கிற திறனாய்வு முறைமை குறித்து ஒரு சில பேர் தான் தன்னுடைய நூல்கள்ல இதை பத்தி பேசியிருக்கிறாங்க. குறிப்பிடத்தக்க சொல்லணும்னா கலை இலக்கிய கோட்பாடுகள் அப்படிங்கிற நூல்ல கலாநிதி சபா ஜெயராசா அவர்கள் வந்து மனப்பதிவு வாதம் அப்படிங்கிற தலைப்புல ஒரு ஒரு பக்கத்துக்கு அதுக்கு விளக்கம் கொடுத்திருக்காரு. ஆஹ் இலக்கியம், இசை, ஓவியம், அரங்கு அப்படின்னு இந்த அனைத்து துறைகளிலும் விதந்து உரைக்கப்படக்கூடிய ஒரு வாதங்கள்ல ஒன்றாக இந்த மனப்பதிவு வாதம் திகழ்கிறது அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. ஆஹ் குறிப்பா ஆஹ் கலை இலக்கியங்களுடைய வடிவங்களை விட ஆஹ் அது பார்க்கறதுக்கு அது உருவாக்கக்கூடிய உளத்தாக்கங்களுக்கு முதன்மை தருவதுதான் இந்த மனப்பதிவு வாதம் தெளிவா விளக்குறார். ஆஹ் கலை இலக்கிய வடிவங்களின் ஆஹ் பார்க்க அவை வருவிக்கும் உளத்தாக்கங்களுக்கு முதன்மை தருவதுதான் இந்த மனப்பதிவு வாதம் அப்படிங்கிறது அவருடைய விளக்கம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த மனப்பதிவு வாதத்தை impressionism, பதிவு நவில்வாதம் அப்படி impressionism னு சொல்லுவாங்க, பதிவு நவில்வாதம் அப்படின்னு இதை குறிப்பிடுறாங்க அப்படிங்கிறாரு. பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய பிற்பகுதியில பிரான்ஸ் நாட்டுல இந்த வாதம் வந்து ஒரு பெரிய எழுச்சியா உருவாகுது. ஆஹ் புகழ் பூத்த ஓவியர்களாக புகழ்பெற்ற ஓவியர்களாக சொல்லப்படக்கூடிய ஜிசான், பிசாரோ, ரினோயர் அப்படிங்கிற இந்த முக்கியமான ஓவியர்கள் வந்து அவங்களுடைய ஓவியங்கள்ல இந்த மனப்பதிவு அப்படிங்கிற வெளியீட்டு முறைமைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆஹ் குறிப்பா வண்ணங்களால், அப்புறம் கை கை அசைவுகளால் வரக்கூடிய கோடுகளால இந்த ஓவியர்கள் தன்னுடைய உணர்ச்சி பதிவுகளை அவங்க வந்து வரவழைச்சிருக்கிறாங்க. ஆஹ் இசையில வந்து இந்த வாதம், இந்த மனப்பதிவியல் வாதம்ங்கிறது இசை வடிவங்களுக்கும் தர்க்கம் அடிப்படையிலான ஒழுங்கமைப்புக்கும் இது முதன்மை கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறார். அப்ப இசையால் வருவிக்கப்படக்கூடிய நுண் உணர்வுகளுடைய தூண்டல் பதிவுகளுக்கு இந்த மனப்பதிவு முறை வந்து மனப்பதிவாதம் முதன்மை தருகிறது. இதனுடைய தொடர்ச்சியா அவர் பேசிட்டே இருக்கும்போது இலக்கியங்கள்ல நனவு அறிவினை உருவாக்குவதோடு இந்த வாதம் இணைந்துள்ளது அப்படிங்கிறார். ஒரு விஷயத்தை பகுத்தோ தொகுத்தோ ஆராயாமல் உடனடியாக இது கொடுக்கப்படும். அதே மாதிரி தூண்டல்களை பற்றி சிந்திப்பதுதான் இந்த வாதத்துடைய தலையாய பணி அப்படிங்கிறாரு. ஆஹ் குறிப்பா பொருளிலும் பார்க்க, அதாவது பொருளிலும் பார்க்க பொருள் பற்றிய விமர்சனத்தை தூண்டி விடுதல் தான் ஆஹ் மனப்பதிவுவாதம் தொடர்பான விமர்சன அணுகுமுறை அப்படின்னு அவர் தெளிவா விளக்குறாரு. ஆஹ் அதே மாதிரி கவிதையில கவிதையில இந்த வாதத்தை கையாளுபவர்கள் குறியீடுகளையும் படிமங்களையும் பயன்படுத்தி வாசகர் மனசுல ஒரு அருட்டல்களையும் நெருடல்களையும் தூண்டுதல் பேர்களை இது வந்து ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறார் இந்த மனப்பதிவு வாதம். இது வந்து என்ன அப்படின்னா அந்த கலை இலக்கிய கோட்பாடுகள் நூல்கள்ல அவரு ஜெயராஜா அவர்கள் வந்து கொடுக்கக்கூடிய இந்த விளக்கங்கள் இது மனப்பதிவாக இது ஒரு ஒரு பக்கம் வந்து அதை பத்தி விளக்கி சொல்றாரு. ஆஹ் அதாவது மனப்பதிவு முறை அப்படிங்கிறது நேரடியாக ஒரு படைப்பின் மீதான பொருளை உடைத்து தகர்த்து வேறொரு தளத்திற்கு கொண்டு செல்வது அப்படின்னு சில விளக்கம் வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி அழகியல் திறனாய்வு வந்து மேலை நாட்டு அடிப்படையில மேலை நாட்டு ஒளியில ஒரு அதாவது ஒரு கொள்கையாக செய்தவர்கள் யார் அப்படின்னா கானாசு. அப்புறம் கானாசுவை பின்பற்றி கானாசுப்பிரமணியை பின்பற்றி வரக்கூடிய அவருடைய வழிவந்தர்கள். அதே மாதிரி மனப்பதிவு முறை திறனாய்வு தான் இவர்களுடைய முறையாக இருந்திருக்கு அப்படின்னு அவர் அழகியல் திறனாய்வு பத்தி பேசும்போது இந்த மனப்பதிவு சார்ந்த சில பதிவுகளும் அதுல கொடுக்குறாங்க. அதே மாதிரி டி கே சி மாதிரியான டி கே சி முதலியவர்கள் ஆஹ் அழகியல் அணுகுமுறைக்கு உரிய தளமாக அவங்க கவிதையை தான் தேர்ந்தெடுத்து பேசுறாங்க. பின்னால் வந்த நவீனவாதிகள் ஆஹ் இவர்கள் வந்து உரைநடை இலக்கியத்தை வந்து தளமாக கொண்டு இந்த அழகியல் வாதத்தை வந்து முன்வைக்கிறாங்க. அதே மாதிரி சிறுகதை, நாவல் இதெல்லாம் அழகியல் அணுகுமுறைக்கு பிற்காலத்துல அது தளங்களாக அமைகிறது அப்படின்னு. அப்புறம் இசங்கள் ஆயிரம் அப்படிங்கிற புத்தகத்துல எம் ஜி சுரேஷ் அவர்கள் வந்து ரொம்ப விரிவாக இந்த impressionism அப்படிங்கிற தலைப்புல வந்து ஆறாவது தலைப்புல இதை பத்தி பேசுறாரு. ஆஹ் தங்களை அனாமதேய கூட்டம், அதாவது அனானிமஸ் குரூப் என்று அழைத்து கொண்டவர்களும் ஓவிய கலைக்கு ஒரு புதிய முகவரியை தந்தவர்களுமான அந்த இயக்கத்தை சேர்ந்தவங்க தான் இம்ப்ரெஷனிஸ்டுகள் அப்படின்னு தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு அவரு தன்னுடைய நூல்ல பதிவு செய்யறாரு. அதாவது வாழ்வின் நழுவி போகக்கூடிய தருணங்களை உறைய உறைய வைத்து பார்க்க வேண்டும் என்கிற துடிப்பு தான் impressionism. impressionism சொல்லப்படக்கூடிய பாவியல் கலைத்தரம் அல்லது பொதுமை பாவமும் துணியும் உண்டாக்கும் கலைப்பண்பு என்ற கோட்பாட்டின் ஆதார சுருதிங்கிறார். அப்ப வாழ்வின் நழுவி போகக்கூடிய தருணங்களை உறைய வைத்து பார்க்க வேண்டும் என்கிற துடிப்பு தான் இம்ப்ரெஷனிசம்ங்கிற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறார். அதே மாதிரி ஒரு ஒரு கலைஞனுடைய தனிப்பட்ட உணர்ச்சிக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய கற்றற்ற புனைவாட்டம், அதாவது ரொமான்டிக் அப்படிங்கிற கோட்பாட்டுக்கு எதிரான கோட்பாடு அப்படிங்கிறதான் இந்த இம்ப்ரெஷனிச கோட்பாட்டாக அவங்க வந்து விளக்கி சொல்றாரு. குறிப்பா வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பது வரையிலான காலகட்டத்துல வண்ணங்கள் அப்புறம் காட்சி பதிவுகள் தொடர்பான முன்னேற்றங்கிறது ஆஹ் ஒரு ஒரு மாறுபட்ட சிந்தனை தோன்றதற்கு காரணமாக அமைஞ்சது அப்படிங்கிறார். இப்போ வண்ணம் தீட்டுவதில் இருக்கக்கூடிய ஒளி, நிறம், இந்த ரெண்டை மட்டுமே மையப்படுத்தி அது காட்டக்கூடிய தன்மை இந்த வகையான ஓவியங்களுக்கு இருந்ததாக குறிப்பிடுறார். குறிப்பா ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதாம் ஆண்டுடைய பிற்பகுதியில பிரான்ஸ்ல இந்த இயக்கம் வந்து கால் கொள்ளுது. ஏற்கனவே அது ஜெயராசா அவர்கள் அதை பத்தி விளக்கி சொல்றாரு. Claude Monet, Augustin Renoir, Camille Pissarro, அப்புறம் பெர்த் மாரிசாட், இந்த ஓவியர்கள் ஒரு குழுவாக இணைந்து இந்த impressionist அப்படிங்கிற இந்த இயக்கத்தை வந்து முன்னெடுத்துட்டு போறாங்க.
எதுவர் மானெட்டும் எட்கர் தேகாசும் ஒன்றிணைந்து முதல் impressionist ஓவிய கண்காட்சியை பாரிஸ்ல பிரான்ஸ்ல வந்து நடத்துறாங்க, நிகழ்த்தி காட்டுறாங்க. அப்ப impressionism அப்படிங்கிற சொல்ல மேனட்டின் புகழ்பெற்ற ஓவியமா சொல்லப்படக்கூடிய சூரிய உதயம் ஒரு பதிவு, இம்ப்ரெஷன் சன்ரைஸ் என்ற ஒரு ஓவியத்துடைய தலைப்பிலிருந்து தான் பெறப்பட்டது. அதனுடைய பொருள் அந்த ஓவியம் அந்த காட்சியை அழுத்தமான பதிவுடன் தீவிரப்படுத்தி காட்டுகிறது என்பதுதான் அதனுடைய பொருளாக சொல்லப்படுது. அதுதான் இந்த ஓவியமாக எம்ஜி சுரேஷ் அவர்கள் அந்த இசங்கள் ஆயிரம் புத்தகத்துல இந்த ஓவியத்தை கொடுத்தார். கிளாத் மேனட்டின் ஓவியம் இம்ப்ரெஷன் சன்ரைஸ் அப்படிங்கிற அந்த ஓவியம். இன்னைக்கு impressionism அப்படிங்கிற சொல்லுடைய பொருளுங்கிறது அழுத்தமான பதிவு அப்படிங்கிற அர்த்தத்தை மீறி வேறு தளத்துக்கு போயிருச்சு அப்படிங்கிறார். இப்ப இன்னைக்கு தேதிக்கு impressionism அப்படின்னா என்ன அப்படின்னா, எவ்வாறு இயற்கை அதன் இயல்பான தன்மைகளோடு ஒளியும் வண்ணமுமாக பகுத்தாயப்படுகிறது என்ற பொருளையும், மறுமலர்ச்சி காலத்திலிருந்து ஓவியங்கள் பார்க்கப்பட்டு வந்த ஒற்றைத்தன்மை பார்வை என்ன என்ற ஒற்றைத்தன்மை பார்வை எவ்வாறு பன்மை பார்வையாக விரிவடைந்திருக்கிறது அப்படிங்கிற விரிந்த பொருளையும் உணரப்படுகிறது அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். அப்ப குறிப்பா இது ரொம்ப முக்கியமான விஷயமாக பார்க்கிறோம். நிலப்பரப்புகள், நகர காட்சிகள் இதெல்லாம் வந்து இம்ப்ரெஷனிச ஓவியங்கள்ல ஆரம்ப காலகட்டத்துல பிரதானமாக வரையப்பட்டிருக்கு. நிலப்பரப்பு எப்படி இருக்கும், நகர காட்சிகள் எப்படி இருக்கும். அதே போல முந்தைய பாணி ஓவியங்களை போல பழையவற்றை பார்த்து நகலெடுத்து வரையாமல், ஏற்கனவே இருக்கிறத பார்த்து அப்படியே வரையாம நேரடியாக அந்தந்த இடங்களுக்கு போய் நேராக பொருட்களை பார்த்து வரையும் புதிய பாணிக்கு பேர் தான் இம்ப்ரெஷனிச பாணி அப்படின்னு ஓவிய வரலாற்றுல குறிப்பிடுறாங்க. அப்ப நேரடியா களத்துக்கு சென்று அதை அப்படியே வரைவது, ஏற்கனவே இருக்கிறத அப்படியே பார்த்து வரையாம, நிலப்பரப்பு நகர காட்சி இல்லாம களத்துக்கே செஞ்சு நேரடியா செஞ்சு வரையக்கூடிய ஒரு முறைமை. ஆஹ் அதே மாதிரி பொருட்களை வந்து பொதுவாக பார்க்கக்கூடிய அந்த தட்டையான பார்வைக்கு புலனாகாமல் தப்பித்து விடுபட்டு போக்கு காட்டக்கூடிய இயற்கையின் வண்ணங்கள் இம்ப்ரெஸ்ட் ஓவியங்களின் தூ தூரிகைகளில் தப்ப முடியாமல் சிக்கி கொண்டன அப்படிங்கிறார். அப்ப இவர்களுடைய இலக்குங்கிறது ஒரு காட்சியை அதன் மேல் படியக்கூடிய ஒளி மற்றும் வண்ண அலகுகளை பகுப்பாய்வு முறையில் பதிவு செய்ததே, பதிவு செய்யறதா இவருடைய இலக்காக இருந்திருக்கு. அப்புறம் இவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, வண்ண சிதறல்களை தனித்தனியாகவும் வெவ்வேறு வண்ணங்களை ஒன்றின் மீது ஒன்றாக பூசியும் காட்சிப்படுத்த தரப்படக்கூடிய பொருளை அதனுடைய கண்ணில் படுறது மாதிரி, ஆஹ் கண்ணில் படுவது போல் இன்றி அது கவனத்தில் எப்படி பதிவாகிறதோ அதே போல பதிவு செய்யறதுல இவங்க ரொம்ப வெற்றி பெற்றிருக்கிறாங்க. யாருன்னா இந்த வகையான ஓவியர்கள். அப்ப காட்சி எவ்விதம் கோருகிறதோ அதன் அதன் அடிப்படையிலேயே வண்ணக்கோடுகள் தீட்டப்பட்டதாக இருந்திருக்கு. ஒரு நீல நிற ஆகாயத்தை வரையும் போது கூட சுலபமாக ஒற்றை நீல வண்ணத்தை பரவலாக பூசி திருப்தி அடையாமல் ஒரு ஆகாயத்தினுடைய நீல நிறம் என்பது எப்படி ஒளி மற்றும் வண்ணத்தின் விளையாட்டோ அதே மாதிரி திரை சீலையிலும் அந்த ஒளி வண்ண விளையாட்டாக அந்த நீல நிற ஆகாயத்தை இவர்கள் வந்து வரைஞ்சு காட்டியிருக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு சான்றாக அந்த ஓவியத்துக்கு நம்ம சொல்ல முடியும். அப்ப உயிர் துடிப்புள்ள பிரகாசம் அப்படிங்கிறதான் இம்ப்ரெஷனிசத்தினுடைய கோஷம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. குறிப்பா பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய கலைத்துறையில ஒரு புதியதொரு வெளிப்பாடாக உயிர்த்தெழுந்த இந்த கோட்பாட்டுல இயங்கிய அம்லி பிஷாரோ, ஆல்பர்ட் சிஸ்லி, மேனட் அதாவது மோனெட் இவங்கெல்லாம் என்னன்னா நிலப்பரப்பு மற்றும் நகரத்தின் காட்சிகள் போன்றவற்றை வரைகிறதுல ஆர்வம் காட்டியிருக்கிறாங்க. இந்த அகஸ்டின் ரெனாயர் உருவச் சிலைகளை வரைகிறதுல ஈடுபாடு காட்டியிருக்கிறாங்க. தெகாசும் ரோடினும் சிற்பத்துறையில வந்து இம்ப்ரெஷனிஸ்ட புகுத்திருக்கிறாங்க, அதனுடைய வளர்ச்சியா பார்க்குறோம். ஆஹ் அதே மாதிரி மன்னன் நெப்போலியன் காலத்துல செல்வாக்கோட இருந்த ஆஹ் இந்த இந்த பாணி மத்திய தர இருக்கக்கூடிய மக்களுடைய சந்தோஷங்கள், அவங்களுடைய குறுக்கீடுகள், துக்கங்கள் இதெல்லாம் வந்து படம் பிடிச்சு காட்டியிருக்கு. அப்ப பழைய மரபுல ஓவியம் என்பது பைபிள், வரலாறு, புராணங்கள் ஆஹ் இது போன்றவற்றின் அடிப்படையான சம்பவங்களை காட்சிப்படுத்துவதாக இருந்தது எங்க பழைய ஓவியங்களுடைய மரபு. ஆனா இம்ப்ரெஷனிசம்ங்கிறது அந்த பழைய மரபை மீறி இருக்கு. இப்போ பழைய மரபு எல்லாமே பைபிள், வரலாறு, புராணங்கள் இருந்து வரையப்பட்டது. அதை உடைச்சிட்டு இம்ப்ரெஷனிசம்ங்கிறது ஒரு புதிய மரபு வந்து உருவாக்கியிருக்கு. அப்ப குறிப்பா தெருவோரத்தில் இருக்கக்கூடிய காட்சிகள், ஆற்றோர காட்சிகள், நடைபாதை சிற்றுண்டி சாலைகள், இது போன்ற அன்றாட காட்சிகளை யதார்த்தமாக ஒளி வண்ண விளையாட்டோட impressionist ஓவியம் வந்து முன்னிறுத்துது. அப்ப தட்பவெப்ப நிலையை கூட துல்லியப்படுத்தி காட்சிகளை வந்து தத்ரூபமாக இது வரையப்பட்டிருக்கு. எல்லா இசங்களை போலதான் இம்ப்ரெஷனிசமும் அதுக்கப்புறம் என்ன இருக்கு அப்படின்னா இலக்கியத்துறைக்கும் வருது. இப்போ ஓவியம், ஆஹ் இசைத்துறை, சிற்பத்துறை, அப்புறம் இலக்கியத்துறைக்கும் வந்து இதனுடைய தாக்கம் வருது, இம்ப்ரெஷனிஸ்டோட தாக்கம். அதுல குறிப்பிடத்தக்க பாருங்க அவங்களுடைய ஆஹ் இது வந்து எம்ஜி சுரேஷ் அவர்கள் நூல்களை கொடுத்திருக்காரு. Edgar Degas, Edward Manet, Emile Zola, ஆஹ் இவங்க வந்து முக்கியமான ஓவியர்கள். அதுல பாருங்க, பிரெஞ்சு எழுத்தாளர் வந்து எமிலி ஜோலாவினுடைய புகழ்பெற்ற வாசகமா சொல்லப்படக்கூடிய வாழ்க்கையிலிருந்து ஒரு துண்டு, ஏ ஸ்லைஸ் ஆஃப் லைஃப் அப்படிங்கிற வாக்கியத்துக்கு ஏற்ப impressionist ஓவியன் என்பவன் மரபார்ந்த பழைய அணுகுமுறையை தவிர்த்துட்டு தன்னுடைய பார்வையில பட்ட ஒரு காட்சியை கண்ணில் பார்த்த மாதிரி, கண்ணில் பட்டபடி இயற்கையோட அதனுடைய ஒளி மற்றும் வண்ண விளையாட்டுடன் வரைகிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறார். யார் அப்படின்னா எமிலி ஜோலா. இதனுடைய நீட்சி தான் தூய ஓவியம், அதாவது பியூர் பெயிண்டிங் அப்படிங்கிற கோட்பாடு வந்து பிறந்திருக்கு. ஆஹ் ஜோலா என்ன பண்ணியிருக்கிறாரு, இதை அப்படியே தன்னுடைய எழுத்துல ஆஹ் வந்து கொண்டு வந்திருக்கிறார். அப்ப ஒரு ஜெர்மானிய கவிஞர்களா சொல்லப்படக்கூடிய ஆர்னோ கோஸ், தெத்லவ் வான் லிலியன் கிரான், அது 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 அதனுடைய தொடர்ச்சியா இருக்கக்கூடிய எழுத்தாளர்களாக சொல்லப்படக்கூடிய தியோடர் வாண்டன், ஹெர்மன் சுடர்மான் இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா impressionist படைப்பாளிகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஜெர்ஹார்ட் ஹாம் ஹாம்மேன் அப்படிங்கிறவரு நாடகத்துறையில இந்த இம்ப்ரெஷனிஸ்டை புகுத்துறாரு. அப்ப இது முக்கியமான ஒரு பகுதியாக பார்க்கிறோம். அந்த இம்ப்ரெஷனிஸ்டுங்கிற இலக்கிய கோட்பாடுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. சம்பவங்களும் கதாபாத்திரங்களும் மரபாக உருவாக்கப்படக்கூடிய அதனதன் பார்வையிலான யதார்த்தத்துல அமைக்கப்படாம அந்தந்த தருணத்துல அவை ஆசிரியனுடைய பார்வையில தோன்றக்கூடிய யதார்த்தத்தில் அமைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதா impressionism என்கிற இலக்கிய கோட்பாடு அப்படின்னு அவங்க விளக்குறாங்க. அப்ப ஒரு சம்பவம் கதாபாத்திரம் மரபாக இல்லாம அந்த படைப்பக்கூடிய படைப்பாளியுடைய யதார்த்தத்தின்படிதான் இது அமைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதா இம்ப்ரெஷனிசமுடைய இலக்கிய கோட்பாடா இருக்கு. ஆஹ் இசையையும் impressionism விட்டு வைக்கவில்லை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இசையிலே impressionism வந்து பதிவு செய்யப்பட்டது. கிளாத் டிபுசி ஆஹ் முதன் முதலான இம்ப்ரெஷனிச இசையமைப்பாளராக சொல்லப்படுறாரு. மாரி ரேவல், பால் டுகாஸ் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா impressionism மரபை முன்னெடுத்து சென்ற இசையமைப்பாளர்கள் குறிப்பிடத்தக்கவர்களாக சொல்றாங்க. அதே மாதிரி மரபார்ந்த இசையில தீம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கருத்துருவை இசை கோவையாக வளர்த்தெடுப்பது அது நிராகரிக்கப்பட்டிருக்கு. அதாவது மரபார்ந்த வடிவங்களாக சொல்லப்படக்கூடிய சோனடா, சிம்போனி போன்றவற்றை நிராகரிச்சுட்டு ஊடகமான ஒழுங்கற்ற ஒரு துண்டாடப்பட்ட இசை வடிவத்தை impressionism வந்து முன்வைக்குது. இது வந்து என்னன்னா மரபு இல்லாம உடைச்சு உடைச்சு பேசுறது. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு வரை இது அசைக்க முடியாத ஒரு கோட்பாடாக இது விஸ்வரூபம் எடுத்து impressionism வந்து இருந்திருக்கு. அதன் பிறகு அது வந்து மாறுதலுக்குள்ளாக அது ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பா உருவச்சிலைகள், பொருண்மையான பொருட்கள் இதெல்லாம் யதார்த்தத்தை மீறி சிக்கலான அமைப்புகளுக்கு மாறக்கூடிய ஒரு காரியத்தை ரெனாயிர் அவருடைய படைப்புகள்ல செய்ய ஆரம்பிச்சிருக்கிறார். அப்புறம் பின்னால கியூபிசம் என்ற புகழ் பெற போகக்கூடிய புகழ் பெறக்கூடிய ஒரு சிக்கலான பாணியினுடைய ஆரம்ப நிலையில பால் செசான் தீவிரமான உழைப்புல இதை ஈடுபட்டு அதை ஈடுபட்டு இருந்திருக்கிறார். இம்ப்ரெஷனிஸ்டுடைய கூறுகள், பால் செசானுடைய புதிய கூறுகள் இது எல்லாமே கலந்து வேறு ஒரு பாணி வந்து உருவாக ஆரம்பிச்சிருக்கு. இருபதாம் நூற்றாண்டுல ரியலிசம் என்கிற யதார்த்த பாணி மரணத்தை தழுவியதை தொடர்ந்து அது வந்து மரணிக்க ஆரம்பிச்ச பின்னாடி இந்த கலை இலக்கிய பெருவழியில குறியீடுகள், பூடகங்களும் ஆஹ் இருண்மை எல்லாம் அதுக்குள்ள நுழைகிற போது மரபார்ந்த ஓவிய பாணிகள்ல ஒன்றான impressionism வந்து திரும்ப உயிர் விடுவதை தவிர்க்க முடியாம போயிருச்சு அப்படின்னு அவர் விளக்குறார். ஆஹ் கடைசி அதை முடிக்கும் போது எது எப்படி இருந்தாலும் ஒளி மற்றும் வண்ணம் இந்த ரெண்டு பொருளுடைய விளையாட்டாக பிரபஞ்சத்தை பார்க்கக்கூடிய ஒரு புதிய பார்வையை முன்வச்சதனுடைய மூலமாக இம்ப்ரெஷனிசம்ங்கிறது ஒரு மரபு ஓவிய பாணியிலிருந்து விலகி ஒரு பாய்ச்சலை நிகழ்த்தியது அப்படிங்கிற உண்மையை மட்டும் நாம மறந்து விட முடியாது அப்படின்னு எம்ஜி சுரேஷ் அவர்கள் இந்த மனப்பதிவு பற்றியான impressionism பத்தி, மனப்பதிவியல் பற்றி அவர் விளக்குறார். அடுத்து ஒரு புத்தகம், இருபதாம் நூற்றாண்டுக்கான ஓவிய கொள்கைகள். இந்த நூலை வந்து சோ கிருஷ்ணராஜா அவர்கள் வந்து எழுதுறாங்க. இதுல மனப்பதிவுவாதம் impressionismங்கிறது அவர் ஒரு தனிப்பகுதியை விளக்குறார். இதனுடைய தொடர்ச்சியாக அதை நம்ம பார்க்க முடியுது. ஆஹ் புகைப்பட கருவியினுடைய கண்டுபிடிப்பை பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய இறுதி காலத்துல ஆஹ் இறுதி ஆஹ் இறுதி கூறுல ஓவியம் பற்றி ஒரு ஒன்றுக்கொன்று முரணான கருத்துக்கள் வந்து கலையுலகத்துல முன்வைக்கப்பட்டதாக சொல்றாரு. இந்த முரண்பாடு மனப்பதிவுவாத தோற்றத்தோட தற்கால அமைதியை பெற்றது அப்படின்னு அவர் விளக்குறாரு. அதாவது மனப்பதிவுவாதிகள் ஓவியத்துல வந்து யதார்த்தவாத என்ன கருவை அது நிராகரிச்சிருக்கிறாங்க. ஆஹ் தொடர்ந்து பின்னாடி வந்த தலைமுறை சார்ந்த ஓவியர்கள் இந்த போக்கு பெருமளவில் அவங்கள பாதிக்குது. இப்போ ஓவிய பாணியில இக்கால இந்த காலகட்டத்தான ஓவியர்கள் தம தம்மிடையே ஒரு நிறைய வேறுபாடுகளை கொண்டிருந்தவனாக இருந்திருக்கிறார். அதாவது இயற்கையுடைய புறத்தோற்றத்தை விடுத்து ஆஹ் அகநிலைப்பட்டவர்களாக தமது மன உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சாதனமாக ஓவியத்தை கருதிருக்கிறாங்க. அதே மாதிரி பாரம்பரியமாக வந்த இலக்கிய கருத்துக்களை, சமய கருத்துக்களை ஓவியத்துடைய கருப்பொருளாக அவங்க ஏற்றுக்கொண்டிருந்திருக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமாக சொன்ன பார்க்குறோம். அதே மாதிரி வரை வடிவத்துல, வர்ண தெரிவுல மரபார்ந்த ஓவியங்கள்ல இருந்து இது வேறுபட்டவர்களாக இருந்திருக்கிறாங்க. குறிப்பா செந்நெறியில புனைவியல் போன்ற ஓவிய பாணிகளுக்கு இடையிலான ஒரு போராட்டத்துடைய பின்னணியில ஆஹ் நாம வந்து மனப்பதிவாத ஓவிய மரபை புரிந்து கொள்ளுதல் வேண்டும் அப்படிங்கிறார். ஆஹ் மனப்பதிவாதத்தை மேற்குறித்த மரபுகளினுடைய பெரு பேராக கொள்ள முடியாதது என்பது உண்மையே, இருந்தாலும் அது யதார்த்தவாதத்திற்கு பெரிதும் கடன்பட்டது என்பதும் செந்நெறியியல் வாதத்தை நிராகரித்தது என்பதும் மறுக்க முடியாது அப்படின்னு அவர் விளக்குறார். அது மாதிரி டெலகுரோய் அப்படிங்கிற ஓவியருடைய நிறங்கள் பற்றிய கண்டுபிடிப்புகள்ல ஆஹ் மனப்பதிவுவாதிகள் பெரிதும் ஈர்க்கப்பட்டிருக்கிறாங்க. இவர்களுடைய முதலாவது ஓவிய கண்காட்சி ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நாலுல பாரிஸ்ல நடைபெறுது. அதை தான் எம்ஜி சுரேஷ் அவர்களும் சொல்றாங்க. இந்த கண்காட்சியில மோனே, ரினோர், பிசாரோ அதை நம்ம பார்த்தோம். இவங்களுடைய மனப்பதிவாத முக்கியஸ்தர்கள் வந்து ஆஹ் இவங்களோட தொடர்ந்து ஒரு முப்பது கலைஞருடைய ஓவியங்கள் அந்த கண்காட்சியில இடம்பெற்றிருக்கு. கண்காட்சி பற்றிய விமர்சகரிடமிருந்தும் பொதுமக்களிடமிருந்து ஒரு கா ஒரு ஒரு விதமான காரசாரமான விமர்சனம் வந்திருக்கு. குறிப்பா கலை விமர்சகர்களில் ஒருவரான லூயிஸ் லெரோய் அப்படிங்கிறவரு மனப்பதிவு அப்படிங்கிற சொல்ல மோனையின் உதிக்கும் சூரியன் பற்றிய மனப்பதிவு என்ற ஓவியத்துடைய தலைப்பிலிருந்து ஆஹ் எடுத்து தனது விமர்சனத்தை கையாண்டிருக்காரு. இதே தான் எம்ஜி சுரேஷ் அவர்களும் சொல்றாங்க. காலப்போக்குல மனப்பதிவுங்கிற இந்த சொல்லு மேற் சொன்ன ஓவிய பாணியை சுட்டக்கூடிய சொல் வழக்காக சொல் வழக்குல இருந்தது, இது வரலாறா இருந்திருக்கு. அப்புறம் மோனையின் ஓதிய ஓவியத்துடைய உதிக்கும் சூரியனை காட்சிப்படுத்தாம உதிக்கும் சூரியன் ஓவியன்ல ஏற்படுத்தக்கூடிய மனப்பதிவை பற்றியதாக இது இருந்திருக்கு. இந்த கண்காட்சியில் இடம்பெற்ற பெரும்பாலான ஓவியங்கள் வந்து ஆஹ் தரைத்தோற்றம், உயிர் துடிப்பற்ற வாழ்க்கை என்பன பற்றியதாக இருந்தது அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். இப்ப மனப்பதிவாத ஓவிய பாணிங்கிறது ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி எட்டுல இருந்து அந்த நூற்றாண்டு இறுதி வரை மோனையின் ஓவிய படைப்புகளை ஆதாரமாக கொண்டு ஆஹ் ஐரோப்பாவிலும் அது செயற்பட்டிருக்கு. இப்போ பாரம்பரியமான ஓவிய மரபுல இருந்து சுயாதீனமாக செயற்பட்ட இந்த இவருடைய படைப்புகள் வந்து ஓவிய உலகில் இன்று கூட செல்வாக்கு மிக்க பாணியாக திகழ்கின்றது அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். பிற்காலத்துல தோன்றிய ஃபோவிஸ்ட் போன்ற கற்பனை ஆற்றல் மிக்க ஓவிய பாணிகளுக்கு இது முன்னோடியாக இந்த மனப்பதிவுவாதம் திகழ்ந்தது அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்புறம் நகர வாழ்க்கையில ஈடுபட்டவருடைய அபிலாசைகளை பிரதிபலிப்பதாக இருந்த அந்த மனப்பதிவுவாதம் சமூக ரீதியாக மத்திய தர வர்க்கத்தினுடைய கலை பற்றிய கண்ணோட்டமாக காணப்பட்டதுங்கிறார். ஆஹ் புனைவியல் வாதத்திற்கு எதிரான நிலைப்பாடு உடையவர்களாக இவங்க இருந்திருக்கிறாங்க. இயற்கையின் மீதோ இல்லாம சமூகத்தின் மீதோ எதிர்ப்புணர்வு கொண்டவர்களாக இல்லாது வாழ்க்கையுடைய பொதுவான அனுகூலங்களோட இணைந்து செயற்பட்டவர்களாக இவங்க இருந்திருக்கிறாங்க. அப்ப இருந்தாலும் கலைஞனுக்கும் பொதுமக்களுக்கும் இடைவெளியினுடைய ஆரம்பம் வந்து மனப்பதிவுவாதத்துடன் தொடங்குகிறதுங்கிறார். ஏன்னா புற உலகை பற்றியான பிரதியுறு செய்வதுதான் ஓவியம் என்ற பாரம்பரிய அந்த ஓவிய கடப்ப அதாவது கடப்பாட்டை வந்து இவங்க நிராகரிச்சிருக்கிறாங்க. இப்போ ஓவியத்தினுடைய வரைவடிவம் வர்ணம்ங்கிறது ஓவியனுடைய மனப்பதிவை வெளிப்படுத்துவனாக இருத்தல் வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்போ மனப்பதிவாதத்துடைய முன்னோடியாக மோனே போன்றவர்கள் வாழும் காலத்திலேயே சமூகத்துடைய அங்கீகாரம் பெற்றவர்களாக அவங்க இருந்திருக்கிறாங்க. இருந்தாலும் பிசாரோ போன்ற பிற ஓவியனுடைய தனித்துவத்தை எல்லாவற்றிற்கும் மேலானதாக அவங்க கருதியதுனால சமூகத்திலிருந்து பிரிந்து தனித்து வாழுதல் வேண்டுமென்ற கருத்தை இவங்க வந்து கொண்டவர்களாக இருந்திருக்கிறாங்க. செசான், கோகான் போன்ற மனப்பதிவுவாத முக்கியஸ்தர்கள் படைப்பு முயற்சி, அழகியல் நோக்கு என்பவற்றிற்காக சமூகத்திலிருந்து ஓவியர்கள் ஒதுங்கி தனித்து வாழுதல் வேண்டும் என்ற அபிப்பிராயம் கொண்டவர்களாக இருந்திருக்கிறாங்க. ஓவியன் இயற்கையை இதுவரை எவரும் காணாத முறையில் காண வேண்டும் என்றார் செசான். இவரது அபிப்பிராயத்தின்படி ஓவிய வரைதலில் ஒரு முன்னேற்றம் வேண்டும் என்றால் இயற்கையுடன் இடையறாத தொடர்பு கொண்டு ஓவியர்கள் பயிற்சி பெறுதல் வேண்டும் அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். இப்ப கலையானது இயற்கையினுடைய கருத்துருவம் என்பது அவருடைய கருத்து. சிந்திப்பதன் மூலம் இயற்கையிலும் மேலானதாக கலையை படைக்கலாம் என்கிறார் கோகான். அப்ப யாபகத்திலிருந்து வரைவதே சிறப்பானது என்பது இவருடைய கருத்தாக இருக்கிறது. வான்கோ ஆஹ் என்பவர் மட்டுமே சமூக அரசியல் கலைநோக்கு கொண்டவராக இருந்திருக்கிறாரு. ஓவியம் பற்றிய வன்கோவின் கொள்கைகள் மிக எளிமையாகவும் நேரடியாகவும் சொல்லப்பட்டிருக்கிறதாக சொல்றாங்க. ஆஹ் நாம் இயற்கைக்கு திரும்ப வேண்டும் என்றும் ஓவிய அரசனை மூளைக்கு ஓவிய ஓய்வை தருதல் வேண்டும் என்றும் கூறக்கூடிய சொல்லக்கூடிய இவர் மனிதனுடைய வெறி உணர்ச்சியை சிவப்பு பச்சை வர்ணங்கள்ல பயன்படுத்தி வெளிப்படுத்த முயற்சிக்கிறேன் அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். ஓவியத்தை வந்து ஞாபகத்திலிருந்து தீட்ட முயல்றது பெருமளவு வெற்றியை தராது என்பது இவருடைய அபிப்பிராயம். அப்ப கண் காணாத ஒளிவு மரத்தை ஒளிவு மரத்தை வரைவதிலும் பார்க்க காணக்கூடிய பொருட்களை வரைய முயலுதலே மேலானது அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். அப்ப மனப்பதிவுவாதிகள் ஒரு ஓவிய குழு என்ற வகையில ஒருமைப்பாடுடைய சிந்தனையுடைய ஓவியருடைய குழுவாக இல்லாத போதும், அதாவது இல்லாதிருந்த போதும், ஓவியத்திற்குரிய புலப்பதிவு, இயற்கை பற்றிய விளக்கம், ஆஹ் இதுல வந்து இந்த என்பனவற்றில் கலையின் பரப்பெல்லையை விரிவுபடுத்த அவங்க உதவி இருக்கிறாங்க. இப்ப அகநிலைப்பட்ட மனப்பதிவுவாத போக்கு முதன் முதல்ல கவிதை துறையில ஏற்பட்டிருக்கு. ஜீன் மரியாஸ் என்பவர் வந்து குறியீட்டுவாதிகளுடைய அறிக்கை என்ற நூல்ல எமிலி ஜோலாவுடைய இயற்கை, அதாவது இயற்பண்புவாத நிலைப்பாட்டை விமர்சிச்சு நிராகரித்தமையை முதன் முதலில் அகநிலைப்பட்ட கலை கொள்கை என்று கலை கொள்கை ஒன்றன் உருவாக்கத்திற்கு வழியமைத்தது அப்படிங்கிறாங்க. இப்போ அகநிலைப்பட்ட கவிதை வந்து இதற்கு வந்து வழியமைச்சிருக்கு. அகநிலைப்பட்ட கவிதை கொள்கைங்கிறது உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதே உண்மையான கவிதை அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. இந்த கருத்து அக்கால ஓவியலுடைய ஒரு அதிக பாதிப்பை ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் ஓவியமும் மனிதனுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவனாக அமைதல் வேண்டும் என்ற முடிவிற்கு அவர்களை கொண்டு சென்றிருக்கு. அப்ப மனப்பதிவு வாதம் ஆரம்பத்துல ஒரு ஓவிய பாணியாக தோற்றம் பெற்றது. காலப்போக்குல பிற கலைத்துறைகளிலும் தன்னுடைய செல்வாக்கை செலுத்தும் அளவிற்கு இது வந்து வளர்ச்சி பெற்றிருக்கு. அப்ப இசையில வந்து டிபுசியும் சிற்பத்தில் ரோடின் என்பவரும் மனப்பதிவாதத்தை அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க. இந்த கட்புல பதிவை ஓவியத்தில் பிரதிபலிப்பது எவ்வாறு என்ற ஒரு ஒழுங்கான முறையை முறையை முறை ஒன்றை ஆஹ் முதல் முதல்ல மோனே, சிஸ்லி ஆகியோர் வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. அதிலிருந்து ஓவியத்தை கண்களால் பார்க்கறது அப்படி இல்லாம ஓவியத்தை வாசித்தல் என்ற நிலைக்கு அதனுடைய தரம் உயர்த்தப்பட்டிருக்கு. இப்போ ஒளி, நிழல் என்பவற்றுக்கு இடையிலான ஒத்திசைவு இவர்களது ஓவியங்களில் ஆஹ் தொடர்ந்து பேணப்பட்டிருக்கு. செசான், ரினோர் ஓவியங்கள்ல ஒத்திசைவு முறைவாக இது பேணப்பட்டது, முறையாக பேணப்பட்டது சொல்றாங்க. ஆஹ் குறிப்பாக வர்ணங்களுடைய பயன்பாட்டை, இவங்களுடைய வர்ணங்களுடைய பயன்பாட்டை ஓவியத்துல வந்து முதன் அவங்க வந்து முதன்மைப்படுத்துறாங்க. இயந்திரங்களுடைய வருகை ஆஹ் கலையை அகற்றி விடுகின்றது என்று அவர் குறிப்பிடுறார். இப்ப ஆஹ் கோகான் போல் சிக்னாக் என்பவராலேயே மனப்பதிவாதம் ஒரு கலை கோட்பாடாக பிற்காலத்துல வந்து உருவாக்கப்பட்டதுங்கிறார். அதே மாதிரி பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய பிரபல ஓவியர்களாக சொல்லப்படக்கூடிய மனே, டீகாஸ் போன்றவர்களும் மனப்பதிவு வாதத்தோட நெருங்கிய தொடர்பு கொண்டவர்களாக இருந்திருக்கிறாங்க. மனப்பதிவுவாதத்துடைய மூத்த உறுப்பினராக சொல்லப்படக்கூடிய கமில் பிசாரோ பிற்காலத்துல தன்னுடைய ஓவிய பணியை அப்புறம் வந்து மாற்றியிருக்கிறார். அப்ப ஆஹ் டெலகுரோய் என்பவருடைய ஓவிய படைப்பை தொடர்ந்து இருபதாம் நூற்றாண்டுடைய முதல் பத்தாண்டுகள்ல வளர்ச்சி பெற்ற புதிய ஓவிய மரபுகள் வந்து மிக செழுமை பெற்றதாக பன்முகத்தாக வளர்ந்திருக்கு. இப்போ மனப்பதிவுவாதம் இதுல வந்து ஒரு முக்கிய இடத்தை பெற்றிருக்கு. மனப்பதிவுவாதம் கட்புல காட்சிக்கு உரியதொரு கலை என்ற வகையில் ஒரு பாரிதொரு தாக்கத்தை ஓவியத்துல ஏற்படுத்தியது அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. இது எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு குறிப்பிட்ட வகையான உலக நோக்காக இது விளங்கியது அப்படின்னு தெளிவா விளக்குறாரு. மனித வாழ்க்கை பற்றியதாகவும் கலைஞர்களுடைய மனப்போக்கு பற்றியதமான கொள்கையாக இது வளர்ச்சி பெற்றிருக்கு. அது நம்ம குறிப்பிட்டு பார்க்கணும். மனித வாழ்க்கை பற்றியது, கலைஞர்களுடைய மனப்போக்கு பற்றியதாக இந்த கொள்கை வளர்ச்சி பெற்றிருக்கு. இதனை வந்து பல நாடுகள்ல வாழ்ந்த ஓவியர்களும் ஏனைய கலைஞர்களும் தனது பன்முகத்தாக இருக்கக்கூடிய கலை மரபுகளுக்கேற்ப இந்த மனப்பதிவாதத்தை பின்பற்றி சென்றிருக்கிறாங்க அப்படின்னு தெளிவாக விளக்குறாங்க. இதான் மனப்பதிவியல் பற்றியான விளக்கங்கள். இதுல வந்து அழகியல் திறனாய்வோடைய சேர்த்தும் ஆஹ் வெவ்வேறு பார்வையில சொல்றாங்க. முதல்ல நம்ம இதுல தெரிஞ்சுக்கிறோன்னா, மனப்பதிவுங்கிறது முதல்ல ஓவியத்துல தொடங்கி அப்புறம் இசையில, சிற்பத்துல, இலக்கியத்துல இந்த மனப்பதிவு திறனாய்வு முறைங்கிறது அடுத்தடுத்த கட்டத்துக்கு வளர்ந்து வந்திருக்கு. அந்தந்த நாடுகளுக்கு ஏற்ப, அந்தந்த இலக்கியங்களுக்கு, மொழி சார்ந்த இலக்கியங்களுக்கு ஏற்ப அதை அடுத்த கட்டத்துக்கு வளர்த்தெடுத்து போயிருக்கிறாங்க அப்படின்றத ஆஹ் இந்த உரை உரையாடல் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து ஆஹ் இன்னொரு உரையாடலில், அதாவது திறனாய்வு சார்ந்த இன்னொரு உரையாடலில் சந்திக்கிறேன்.